கன்னடர்களின் கட்டுப்பாட்டில் நான் அடங்க மாட்டேன் என்று காவிரி தாய் தமிழகத்தை நோக்கி புது வெள்ளம் போல் ஓடி வருகிறாள். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பெருக்கின் போது காவிரியில் கரைபுரண்டு ஓடுவது வழக்கம். ஆனால் பல ஆண்டுகளில் அது வெற்று பாலைவனமாக இருந்ததும் உண்டு. ஆனால் இந்த ஆண்டில் காவிரி தாய் இருகரையிலும் கரைபுரண்டு தமிழகத்தை நோக்கி வருகிறாள். இடம் பவானி கூடுதுறை. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பெருக்கில் தமிழக பெண்கள் தாலி மாற்றுவது வழக்கம். காவிரி அன்னை நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயிகளின் விவசாயத்தை செழிக்கச் செய்யும் அற்புதமான நாளாக இந்த ஆடி 18 இருக்கிறது. தற்பொழுது நாம் பார்ப்பது பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம். தீவு போல் நடு ஆற்றில் பவானி ஆறும் காவிரி ஆறும் கூடுகின்ற அந்த இடம் தீவு போல் காட்சியளிக்கிறது. புரண்டு ஓடும் காவிரியை ஆவலோடு பார்க்கிறார்கள் மக்கள்.